தமிழ்ல வந்து கடுக்கா கொடுத்துட்டான் அப்படிம்பாங்க. கடுக்கா கொடுத்துட்டான்னா ஏமாற்றி விட்டான் என்கிற சொல்லை வந்து அவனா சரியான கடுக்கா பேர் வழி கடுக்கா கொடுத்துட்டு போயிட்டான் அப்படிம்பாங்க. அதுவும் வந்து ஒரு தவறாக திரித்து சொல்லப்பட்ட ஒரு சொல். ஏனென்றால் இருக்கிற மூலிகைகளிலேயே மிக உயர்வான ஒரு மூலிகை வந்து கடுக்காய் தான். அதுக்கு கூட சித்த மருத்துவத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு. அதாவது கடுக்காயும் தாயினும் கருதில் கடுக்காய் தாயினும் மேலாம் அப்படிம்பாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, கடுக்காயையும் தாயையும் ரெண்டையும் சேர்த்து இப்படி வச்சோம் அப்படின்னு வைங்க, தாய் வந்து எவ்வளவு போற்றுதலுக்குரியவங்கன்னு நமக்கு தெரியும். தாயை விட ஒருபடி மேல கடுக்காய் அப்படின்னு அன்றைய காலத்துல சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் சொன்னாங்க அப்படின்னா, தாய் வந்து தன் குழந்தை சுவைபட சாப்பிட்டு நல்ல மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக 6 சுவையுள்ள உணவுகளை கொடுத்து கொடுத்து குழந்தைக்கு கொடுத்து கொடுத்து மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு நினைச்சு சில நேரத்துல அந்த குழந்தைக்கு அதனால ஒரு நோய் வந்துடும், கொஞ்சம் கூடுதலா சாப்பிட்டதுனால. ஆனா கடுக்காய் வந்து கடுக்காய் ஒண்ணுதான் 6 சுவையும் உள்ள ஒரு பொருள். 6 சுவையும் உள்ள பொருளால தாய் நோய் கொடுத்தால் கடுக்காய் நோய் விரட்டியது. அதனால தாயை விட கடுக்காய் வந்து மேலானது அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு கடுக்காயை போற்றிய சமூகம் நம்ம. ஆனா வந்து கடுக்கா கொடுத்துட்டான் அப்படின்னு ஒரு வெகுஜன பேச்சுல வந்து நம்ம வந்து அதை ஒரு ஏளனமாக ஏமாற்றாக நினைக்கிறோம்.